ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சிக்கன் கிரேவி பார்த்துடலாங்களா? இப்போ வந்து நான் மண் பாத்திரம் வச்சுருக்கிறேன். அதில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு கடுகு வந்து போட்டுட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து கருவேப்பிலையும் வந்து சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வணக்கி விட்டுறலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு பொன்னிறமாகணும். அதுக்கப்புறம் 2 தக்காளி நான் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் அரைச்சும் வந்து சேர்த்திக்கலாம். இப்போ அரை கிலோ சிக்கன் வந்து நான் நல்லா வந்து வாஷ் பண்ணி நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக மஞ்சத்தூள், அப்புறம் வந்து உப்பு, ப்ளஸ் அதோட மல்லித்தூள், மிளகாத்தூள் இது எல்லாமே சேர்த்தி நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வேக விட்டோம் அப்படின்னா நல்லா அதுலேருந்து நமக்கு தண்ணி வந்து பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் பார்த்திங்க அப்படின்னா நான் தேங்காய் பால் வந்து அரை மூடி வந்து தேங்காவை கட் பண்ணி அரைச்சி பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன்.
ஃபைனலாக இப்படி தான் இருக்கும்.
அதை வந்து
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நீங்கள் இது பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.